வேதம் கேட்போம் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின இரண்டாம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் கிறிஸ்து ஏசுவினால் உண்டாயிருக்கிற ஜீவனை பற்றிய வாக்குத்தத்துவத்தின் படி தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனா இருக்கிற பவுல் பிரியமுள்ள குமாரனாகிய தீமு தேயுவுக்கு எழுதுகிறதாவது பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கத்தராகிய ஏசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி சந்தோஷத்தால் நிறையப்படும்படிக்கு உன்னை காண வாஞ்சையாயிருந்து இருந்து உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோ உன் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடே ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்திருக்கிறேன் அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய ஆகிய லோவிசாலுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனேக்கியாவுக்குள்ளும் நிலைத்திருந்தது அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நே நிச்சயத்திருக்கிறேன் இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் முட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்போட்டுகிறேன் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கூடாமல் பலமும் அன்பும் தெளிந்த உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் ஆகையால் நம்முடைய கத்தராவை பற்றிய சாட்சியை குறித்தாவது அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற என்னை குறித்தாவது நீ விற்கப்படாமல் தேவ வலமை கேற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோட கூட தீங்கு அனுபவி அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரசிக்காமல் நம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் ஆதி காலம் முதல் கிறிஸ்து ஏசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின் படியும் நம்மைத்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார் நம்முடைய ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார் அதற்கு நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியாருக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டேன் அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன் ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள இருக்கிறார் என்று நிச்சயத்தும் இருக்கிறேன் நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்கிருக்கிற ஆரோக்கியமான வாசனங்களின் சட்டத்தை கைக்கொண்டிரு உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள் ஆசியா நாட்டில் இருக்கிற யாவரும் அவர்களில் பிகெல்லு எர்மோகேனே முதலாய் என்னை விட்டு விலகினவர்கள் என்று அறிந்திருக்கிறாய் ஓனேசுருவின் வீட்டிற்கு வீட்டாருக்கு கத்தர் இரக்கம் கட்டளையிடுவாராக அவர் அநேக நேரம் என்னை இலைப்பாற்றினான் என் விலங்கை குறித்து அவன் வெட்கப்படவும் இல்லை அவன் ரோமாவில் வந்திருந்தபோது அதிக ஜாக்கிரதையாய் என்னை தேடி கண்டுபிடித்தான் அந்நாளிலே அவன் கத்தரிடத்தில் இரக்கத்தை கண்டடையும்படி கத்தர் அவனுக்கு அனுக்கிரகம் செய்வாராக அவன் எபேஸ் எபேசுவிலே செய்த பற்பல உதவிகளையும் நீ நன்றாய் அறிந்திருக்கிறாயே